விஜய் சேதுபதி மற்றும் மகாராஜா படம் மூலம் பிக் பாஸ் தமிழ் சீசன் எட்டிலே ஒரு போட்டியாளராக இருந்த சச்சனா மிகப்பெரிய புகழை பெற்றவர். இவரை பார்வையாளர்கள் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பிக் பாஸ் சீசன் எட்டில் தாக்கம் ஏற்படுத்தியவர். பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே வந்த பிறகு இவர் பல படங்களில் நடிக்க உள்ளேன் என்று அறிவித்திருந்தார். அந்த வகையில் சமீபத்தில் ஒரு மேடையில் நான் சிவகார்த்திகேயன் படத்தில் நடித்திருக்கிறேன் என்று பெருமையுடன் பேசியதை கேட்டோம். இதை பார்த்த பிறகு சச்சனா மகாராஜா படத்தில் முக்கியமான வேடத்தில் நடித்த மாதிரியே சிவகார்த்திகேயனோட படத்திலும் அப்படியொரு முக்கியமான வேடத்தில் நடித்திருக்கலாமே என்று எதிர்பார்ப்போட இருந்தோம். ஆனா இப்போ மதராசி படத்தை பார்த்தப்போ சாச்சனாவின் காட்சிகள் ஏதுமே தெரியவில்லை. இவருடைய சீன்கள் அனைத்தும் வெட்டப்பட்டிருப்பதாக எல்லோரும் யூகிக்கிறார்கள். இதனாலே சாச்சனாவுக்கு மிகுந்த ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். ஏனெனில் நாம படத்தில் வருறோம்னு பெரும் ஆர்வத்தோட சொல்லி அந்த சினிமாவை பார்த்தபோது தன் சீன் இல்லாமையை காணும் உணர்வு மிகுந்த புண்பாட்டை கொடுக்கும். அதனால் மதராசி படத்தில் சாச்சனாவை பார்த்தீங்களா என்று கீழே கமெண்ட் செய்யலாம். அதே மாதிரி அவர் எந்த சீனில் வந்திருக்கக்கூடும், எந்த சீன்கள் வெட்டப்பட்டிருக்கும் என்ற விஷயத்தையும் கமெண்டில் சொல்லலாம்.